திருநீறு பூசும்போது கவனிக்க வேண்டியவை. விபூதியை எடுக்கும்போது மோதிர விரலால் எடுப்பது நல்லது. ஏனென்றால் உடலிலேயே மிகவும் பவித்திரமான பாகம் என்று சொல்வார்கள். நம் வாழ்க்கையையே கட்டுப்படுத்தும் சூட்சுமம் அங்கு உள்ளது. அதுபோல பையில் உள்ள திருநீரை தலைகீழாக கவிழ்க்கக்கூடாது. ஈர உடையுடன் ஒற்றை துணி உடுத்தி கொண்டும் ஆடையின்றியும் திருநீரை பூசிக்கொள்ளக்கூடாது. திருநீற்றை புருவ மத்தியில் இட்டால் வாழ்க்கையின் ஞானத்தை ஈர்க்கும். தொண்டைக்குழியில் இட்டால் நமது சக்தியை அதிகரிக்கும். நெஞ்சுக்கூட்டின் மையப்பகுதியில் இட்டால் தெய்வீக அன்பை பெறலாம். திருநீர் பூசும்போது மூன்று விரல்களில் பூசும்போது கடவுள் அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஆக திருநீறு பூசும்போது இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு பூசுங்கள். திருநீறு பூசும்போது சொல்ல வேண்டிய மந்திரம்: செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது அது உடலில் பல நன்மைகளையும் நேர்மறை சக்திகளையும் கொண்டு வரும். செந்துவர் வாயுமை பங்கன் என்பது சிவனின் ஒரு நாமமானது. சிவப்பு நிறமான உமாதேவியை தன் இடது பக்கத்தில் கொண்டவன் என்று பொருள்படும். திரு ஆலவாயன், ஆலவாய் என்று அழைக்கப்படும் மதுரையின் தொடர்புடையவன், அதாவது சிவனை குறிக்கிறது. திருநீரே திருநீரே என்று தொடரும் இந்த மந்திரம் சிவனுடைய அருள் பெற்ற திருநீர் என் மீது படர வேண்டும் என்று கூறுகிறது. இந்த மந்திரத்தை தினமும் குறிப்பாக சிவன் கோவிலில் திருநீர் பூசும்போது உச்சரித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையிலும் ஆன்மீகத்திலும் நேர்மறையான மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். திருநீறு பூசும்போது சொல்ல வேண்டிய மந்திரம்: செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே.